அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். நமது பயணம் ஆக்சுவலாக நான் ஈரான்லேருந்து தொடங்கலாம்னு நினச்சேன், இல்லை கொஞ்சம் சிரியாவிலேருந்து தொடங்கிடலாம். கொஞ்சம் அமைதி நெருங்கிருச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம இன்னையோடு சரி இன்றோடு சரி சிரியாவிலேருந்து கிளம்பிடலாம். மற்ற விவகாரத்தை நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். ஒரு முற்றுப்புள்ளி அந்த மாதிரி தான் தெரியுது, இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன பதற்றம் இருக்கிறது. ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இறுதி தகவலாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு இறுதி தகவலாக பார்த்து மற்ற நிகழ்வுகளை பார்த்தலாம். ஃபைனலாக நம்ம எங்கே பயணத்தை முடிக்க போகிறோம்னா வெனிசுலாவில் முடிக்க போகிறோம். இதில் குறிப்பு என்னென்னா, உக்ரைனுக்குள்ளார ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி ஜெலன்ஸ்கி வேறு பயங்கரமாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் அந்த தகவலையும் கொஞ்சம் அடிஷ்னலாக பார்த்துடலாம். ஸோ நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஈரானும் கொஞ்சம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நெருங்கியிருக்காங்க. ஐஏஇஏ கொஞ்சம் அலோவ் பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் நம்ம நிறைய தகவல் பேச வேண்டியிருக்கு. நிறைய சம்பவம் எடுத்து போயிடலாமா? தயார் தானே? வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் தகவல், முத்தான தகவல். ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து ஜூலை இருபதாம் தேதி இன்றைக்கி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா நீங்களே பாருங்கள். சிரியா வந்து ஒரு க்ரீன் லைட்டு ஆல்மோஸ்ட் டிக் பண்ணிட்டாங்களாம். அமெரிக்கா இஸ்ரேல் நீங்கள் வந்து ஸ்வைடா பகுதியில் உங்களுடைய ட்ரூப்பை இதுக்கப்புறம் வந்து நீங்கள் நிறுத்தலாம், அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தலான்ற மாதிரியும் அரசல் புரசலாக அல் ஜுலானி அவர்கள் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய பராக் அவர்கள்கிட்ட வந்து அதாவது அமைதி தூ தூதுக்குழுவாக்குறாருலே அவர்கிட்ட பேசினதாகவும் அவங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டதை இவர் கொஞ்சம் காது கொடுத்து ஒட்டு கேட்ட மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆரம்பத்தில் சிரியா ஒத்துக்கிற மாதிரி இருந்தால் அதை முதல்ல ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ குறிப்பாக அது இஸ்ரேலுடைய படைகள் உள்ள நுழையிறதுக்கு ஒத்துக்கிறாங்கன்ற மாதிரி எழுதுகிறாங்க. இதில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. இது நகரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து நம்ம சொல்லலாம். ஏன்னா ஊடகங்களின் செய்திகள்லாம் நம்ம முழுமையாக நம்பணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நிறைய உதாரணங்கள் சொன்னேன் நான். அப்படி ஒரு ஒத்துக்கிட்டாருன்னா ஜுலானிக்கே வேட்டு வச்சுருவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய நாற்பத்து நாற்பதுலேருந்து ஒரு ஒரு முப்பது குரூப்ஸ் இருக்குல்ல, அவருக்கு எதிராகவே மாறிடும். அதனால் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, மேபி அமெரிக்கா என்னமாலும் பண்ணுவாங்க அந்த இடத்துல. அது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் பார்த்தோன்னா அதே ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கம்பு கம்புன்ற மாதிரி துப்பாக்கி எடுத்து சுற்றிக்கிட்டு போன குரூப்ஸ் எல்லாம் பாதிக்கு மேலே எவ்வளோ கொல்ல முடியுமோ கொன்னுட்டு மீதி எவ்வளோ அங்கேருந்து திருட முடியுமோ அந்த அளவுக்கு திருடிட்டு கிளம்பிட்டாங்க ஓரளவுக்கு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அவங்களும் போட்டிருக்காங்க. ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் என்ன பண்ணாங்கன்னா, நேற்று உங்களுக்கு ஆர்கே சேனலில் கூட போட்டிருந்தேன், இங்கேருந்து திரும்பி திருடிட்டு போனாங்கல்ல, அங்கே ஒவ்வொரு பொருளாக லூட்டட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அது எல்லாமே பேட்டி வேறு எடுக்கிறாங்க. போய் கௌரவமாக வாங்க வாங்க, உங்களுக்கு இன்றைக்கி என்ன மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு போனதை உங்களால் திருட முடிஞ்சது? ஐயா என்னால் திருட முடிஞ்சது இந்த பீரோ தாங்க ஐயா, இந்த இது தாங்க ஐயா எங்களால் திருட முடிஞ்சது, மற்ற திருட முடியலையான்னு அவங்க வேறு பேட்டி இது ஒரு இதாக வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இவங்க நிஜமாவே கொல்ல போனாங்களா இல்லை திருட போனாங்களா அப்படின்றது ஒன்று. இன்னொரு குரூப்ஸ் என்ன பண்ணாங்க, பெண்களை கொஞ்சம் கடத்திட்டு போனாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளும் பார்க்க முடியுது அந்த இடத்துல. அதற்காக நான் இந்த ட்ரூஸ் இன மக்களையும் வந்து ரொம்ப இதாக சொல்ல, இவங்களுமே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெடோனியன்ஸ் இன மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செய்கிறது, அவங்கள அவங்களுடைய பெண்களை கடத்தி வைக்கிறது, இவங்களும் அந்த மாதிரியான வேலைகளை பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். ஏன்னா இவங்க பண்ணதுனால தான் அவங்க வந்திருக்காங்கன்றதையும். சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு குரூப் வந்து லெஃப்ட் ஆனாலும் இங்கிருந்து கிளம்பும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை திருடுறது மட்டும் இல்லாமல் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாக எந்தெந்த ஏரியாவை எங்கெங்கே கொளுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொளுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுற்றி வளைச்சி இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஐடிங்க அந்த குரூப்ஸ் எல்லாம் வெளியேறும்போது சுற்றி எல்லாம் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போகிறாங்க. இதில் இன்னொரு மேஜர் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ட்ரூஸ் மக்களுக்குன்னு ஒரு லீடர் இருக்கிறார்ல, அதாவது ஒரு மதகுரு இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சிரியானுடைய படைகளை உள்ளே அனுப்புறதுக்கோ இல்லை மற்ற குரூப்ஸை மறுபடியும் உள்ளே அனுப்புறதுக்கோ நாங்கள் ஒத்துக்கலை, நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்போம், நாங்கள் வந்து அமைதிக்கு ஒத்து வரல, நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேசணும், இந்த பக்கம் சவுதி அரேபியா கிட்ட பேசணும், இஸ்ரேல் கிட்ட பேசியிருக்கிறோம், எனக்கு ஒரு தீர்வு கொடுங்க, எனக்கு அவங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது, எனக்கு ஐநா பாதுகாப்பு கொடுக்கணும், ஐநா அமைதி படைக்குழு வரணும், அமெரிக்கா வரணும், இஸ்ரேல் வரணும், அவங்க தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், சிரியானுடைய படைகளை நாங்கள் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய அந்த உதவி பண்ணுவதற்காக வெளியே வந்து நிறுத்தோம்ல, அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் சார சாரையாக நூற்றுக்கணக்கான வெஹிக்கிள்ஸ் ஃபுல்லாக வந்து அல் அஸ்வைடா பகுதியில் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. இரண்டு குரூப்பில் இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். ரெட் கிரசன்ட், எகிப்திலிருந்து ரெட் கிரசன்ட் என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கான உதவி பொருட்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெடோனியனுடைய ட்ரைப் மக்கள் இருக்காங்களே அவர்களுக்கு கொடுப்பதற்காக பயங்கரமாக பேக் பண்ணிட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு ட்ரூஸ் இன மக்களை கொடுப்பதற்காக பெரிய அளவுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை அவங்கள போய் ரீச் பண்ணுவதற்காக, ஏன்னா உள்ள உணவுப் பொருளை கொண்டு போக முடியல, மற்றது எதுவுமே ரீச் பண்ண முடியல எத்தனை நாளாக. அதனால் இரண்டு தரப்புலையும் அதை கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருக்காங்க. எல்லாமே எல்லை பகுதியில் வெயிட் பண்ணுறாங்க. அங்கே சிரியானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இப்போ கூட ஸ்வைடா பகுதியில் வெளியே நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாமே தயார் நிலையில் தான் இருக்கோம், ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இப்போ போன குரூப்ஸ் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க எல்லாம் திரு முடிஞ்ச அளவுக்கு கிடைச்ச வரைக்கும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. மீதி இருக்கிறது எல்லாமே நாங்கள் உதவி பண்ண வேண்டிய வேலை தான் இருக்குது, இன்னும் அவங்களுடைய ரிசல்ட்டுக்காக தான் பெண்டிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம விடியறதுக்குள்ளே ஒரு அமைதி வருவதற்கான வாய்ப்புகள் தெரியுது. அதனால் வெளியெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த ட்ரூஸ் இன மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கு பார்த்தியா, அமெரிக்கா இஸ்ரேல் ஐநாவுடைய தூதுக்குள்ளே இந்த ஏரியாக்குள்ளே எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்குறாங்க. இந்த வரைபடத்தில் அந்த இடத்துல அந்த அந்த பகுதி ஃபுல்லாகவே அவர் மார்க் பண்ணியிருக்கலாங்க. இப்போ நம்ம இன்னொரு தகவலையும் சொல்ல முடியும். இந்த ஆக்சியோஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலை பிடிச்சி தின்றா திட்டுறாங்களாம். குறிப்பாக அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் வேறு அங்கே தானே இருக்கிறாரு, அதனால் கூப்பிட்டு வச்சு, என்ன மனுஷன் நீங்கள், ம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிரியாவுக்குள்ளே தாக்கல் தேவையா, என்ன மாதிரி பிரச்சனையில் இருக்கீங்க நீங்கள், அவர் என்ன ஒரு மேட்மேன் அவர், அது உங்கள் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வேறு அப்படி போயிட்டுருக்கு, எதுக்கு உங்களுக்கு இப்போ இந்த தேவையா தேவையில்லாத சூழ்நிலை பிடிச்சி திட்டி விட்டாங்களாம். இதை நம்ம எப்போ சொன்னோம், நம்ம மூணு நாளைக்கு முன்பே இதை தான் இப்படி தான் நடந்திருக்கும்னு நம்ம கெஸ் பண்ணி சொன்னோம். சர்வதேச ஊடகங்கள் எழுதியிருக்காங்க. ஸோ நான் கொஞ்சம் பெருமையாக நினச்சிக்கிறேன், பரவாயில்லப்பா, நம்ம ஓரளவுக்கு அந்த சொல்கிற தகவல் எல்லாமே பின் பிற்காலத்தில் பத்திரிகைகள் எல்லாமே கரெக்டாக தான் எழுதுகிறாங்க அப்படின்றது நான் கொஞ்சம் லைட்டாக அப்படியே கர்வமாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் அதை தாண்டி இப்போ இந்த இடத்துல இஸ்ரேல் மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்க அப்படின்னாங்கன்னா, ஐயா நாங்கள் ஐயா எங்கள் ஐயா போனோம். இன்று கூட இந்த ட்ரூஸ் மக்களுக்குன்னு ஒரு ரெண்டு எம்பி இருக்காங்க. அவங்க வந்து நெதன்யாகு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறாங்க, எங்கள் பிரதர்ஸ் எல்லாம் அங்கே பெருசாக மாட்டிகிட்டு இருக்காங்க, அவங்கள உடனடியாக காப்பாற்றணும், இன்னும் ஏன் மௌனமாக இருக்கீங்க, நாங்கள் என்ன ஆதரவு வாபஸ் வாங்கட்டுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நெருக்கடியின் காரணமாக தான் இஸ்ரேல் உள்ளே வந்தது. இல்லைன்னா அவங்க உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருந்தது. ஏன்னா அவங்க அந்த பகுதியை பிடிக்கணும், தனது பாதுகாப்பு கருதி எடுக்கணும் அப்படின்னா அமெரிக்கா வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அரசாங்கம் வந்து ஏற்கனவே அவர் கொடுக்குற கண்டிஷனில் தான் இருந்தார். இவங்க கோலனைட்ஸ் பகுதியில் பெரிய அளவுக்கு முன்னோக்கி வந்தால் கூட இன்ன வரைக்கும் சிரியா அவர்கள் மீது கை வைக்கிறதோ எதுவுமே பண்ணல. உக்காந்த இடத்துல தனது கடும் கண்டனத்தை மட்டும் தெரிவித்தாங்க. அடிக்கடி டமாஸ்கஸ் பகுதியில் தாக்கல் நடத்தினாங்க, அப்போ கூட பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கல. இது எல்லாத்தையும் யார் கெடுத்தது அப்படின்னா அந்த ட்ரூசின மக்கள் தான் உள்ளே போத்து எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்காங்க. அதை வந்து அமெரிக்கா வந்து என்ன மேட் மேனாக இருக்கீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்ற மாதிரி வந்து திட்டி தீர்த்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆக்சியோஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க திட்டி தீர்க்கறதுலாம் இல்லை, இங்கே பண்ண தப்புல நாங்கள் போய் தலை விட்டுட்டோம் ஐயா, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கேப் கொடுங்க ஐயான்னு அங்கே போயிட்டு ரெக்வஸ்ட் வைக்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக கேட்ஸ் அவர்கள் போயிருக்காங்க. ஆனால் இது ஒரு பார்ட்டு தான், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இது. மீதி எயிட்டி பர்சன்ட் வந்து அவங்க காசாவுடைய பேச்சுவார்த்தைக்காக தான் அங்கே போயிருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். அடுத்து நம்ம எகிப்து வந்து இன்றைக்கி ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவல் இல்லை, நீங்களே கொஞ்சம் பகீர்னு ஆகிடுவீங்க. முடிஞ்சால் படுத்துட்டு பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏதாவது நின்றுட்டு பார்த்தீங்கன்னா சோற்றை ஏதாவது பிடிச்சி நின்றுக்கோங்க. ஏன் அப்படின்னா அது பேர் ஆசம். ஆசம் அப்படின்ற ஒரு குரூப் வந்து ஒட்டுமொத்தமாக எகிப்தினுடைய எல்லை பகுதியிலேருந்து நிறைய இடத்துல வந்து போட்டு தள்ளுறதுக்கு பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. துருக்கியிலேருந்து வந்த இந்த கேங்கு, இந்த ஆசம்ன்ற கேங்கு உள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய ஒரு சதி திட்ட செயல்களை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் என்ன பண்ணிட்டாங்க, சரியான நேரத்தில் போய் கழுத்தை பிடிச்சாங்க. டேய் இங்கே என்னடா பண்ணுன்ற மாதிரி வந்து பிடிச்சி கழுத்தை பிடிச்சி உட்கார வச்சிருக்கிறாங்க. நாங்கள் சரியான நேரத்தில் வந்து தடுத்துருக்குறோம். இதெல்லாம் எதற்காகனா நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறோன்ற நினச்சிட்ட மாதிரி துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு சில குரூப்ஸ் இங்கே வந்து ப்ராக்ஸி குரூப்ஸ் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே இது மாதிரி பண்ணணும்னு நினச்சா முடியுமா, பிடிச்சி பொழந்துடுவோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு மிஸ் தான், இல்லைன்னா அடுத்த இன்னும் ரெண்டு மூணு நாளில் எகிப்து வந்து வரலாறு காணாத சம்பவம் வந்து ஓடி இருக்குமா, மற்ற ஆறு ஓடி இருக்குன்ற மாதிரி வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. என்னமோப்பா நீங்கள் தான் பகீர் தகவலாக சொல்கிறீங்க, நாங்கள் அதை கேட்டுக்கிறோம், ரைட்டு.
இது மெயினாக எதுக்கு நம்ம சொல்கிறது அப்படின்னா, அந்த எல்லை பகுதியில் குறிப்பாக எகிப்தோட எல்லை பகுதி சிரியா இருக்கு இல்லையா, அங்கே அந்த ட்ரூசின மக்களுக்கு இஸ்ரேல் உதவி செய்ய போகிறாங்க. அப்போ எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள்லாம் அங்கே ட்ரைப்ஸ் மக்களை தான் உதவி பண்ணணும், நீங்கள் யாருக்கும் இது பண்ணக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே எங்கள் காசா விஷயத்தில் பெரிய பிரச்சனை இருக்காங்க. மறுபடியும் அது ஏதாவது எசகு புசுக்காக நடந்து பெரிய கலவரம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி ஹே ஹே போங்க போங்கன்னு சொல்லிட்டு லத்தி எடுத்து ரெண்டு தட்டி, ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது, ஏகப்பட்ட தீவிரவாதிகளை பிடிச்சி வச்சிருக்கிறோம், நீங்கள் வேறு எல்லை பகுதியில் பிரச்சனை பண்ணுறீங்களா, போங்க போங்க எல்லாம் வீட்டில் போய் வேலையை பாருங்கன்னு சொல்வதற்காக தான் இப்படி ஒரு ட்ராமா பண்ணுறாங்களோ அப்படின்னு ஏன் உள்ளுணர்வுக்குள்ளே தோணுது. ஏன்னா நீங்கள் உங்கள் உள்ளுணர்வுக்குள்ளே உங்களுக்கும் பல விதமாக தோணும். ஸோ அதை நீங்கள் கொண்டு வந்து கற்பனையாக நிறுத்திக்கோங்க. ஏன்னா அல்சிசி அது மாதிரி ஆள் தானே அப்படி நம்ம நினச்சிக்கலாம். பாருங்களேன், எந்த கனெக்ஷன் வந்தாலும் நம்ம போய் கனெக்ஷன் பண்ணி அதுக்கு ஒரு ரீசன் கண்டுபிடிக்கிறோம் பார்த்தியா, அப்போ you are a great அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன, அந்த காசாவுக்குள்ளார என்ன மக்களை வெளியேற்றுறாங்க இல்லையா, அப்படியே காலையில் கொள்ளுங்க ரொம்ப வேகமாக நடக்குதுங்க அந்த பகுதியில் எல்லாமே ஃபுல்லாகவே. முன்பு என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பாதி பகுதி சொன்னாங்க. அடுத்தடுத்து வரைபடத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் அந்த டிஃப்ரென்ஷியேட் தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கொஞ்சம் பகுதினாங்க, அடுத்த பகுதி பெரும்பாலான மக்களை எவ்வளோ சீக்கிரம் வெளியேற்ற முடியுமோ அந்தளவுக்கு வெளியேற்றிட்டு தாக்குதலாம் நடத்திட்டே இருக்கிறாங்க அந்த பகுதியில். குறிப்பாக இன்றைக்கி மொசாட் டீம் போயிட்டு அங்கே அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது இப்படி ஒரு நிகழ்வு, ஒட்டுமொத்த ஏரியாவை நாங்கள் கிளியர் பண்ணி வைக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் அவசரமாக ஒரு செய்தி சொல்லுங்கன்ற மாதிரி இருக்குது. அந்த தாக்குதல்லாம் பார்க்கும்போது ஒரு ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரக்கு இன்டர்நேஷ்னல், குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் கொஞ்சம் கொடுப்பதற்காக கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க காசாவுடைய எல்லை பகுதியில். ஆனால் இஸ்ரேல் வந்து அதை அலோவ் பண்ணாமல் நிறுத்தி வச்சுட்டு நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ட்ரக்குக்கு மேலே அனுப்பியிருக்கோம், அதனால் இதை கண்டிப்பாக நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பாக இந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிலாம் வந்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா, அதை உங்களோட நாங்கள் அதிகமாக ட்ரக்கு கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கன்றாங்க. ஆனால் வருகின்ற பதிவுலாம் எப்படி இருக்குன்னா, வறுமையில் ஒரு குழந்தை பால் இல்லாமல் அப்படியே எலும்புந்தோளமாக இருக்குது, இன்னொருத்தர் வந்து செடியை சாப்பிட்றாருன்றாங்க, மக்கள் வந்து உணவு இல்லாமல் தடுமாறுறாங்கன்றாங்க. ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்குன்னு தான் இன்டர்நேஷ்னல் வந்து தலையிடுறாங்க. குறிப்பாக ஐநா வந்து நீங்கள் ட்ரக் அனுப்பணுன்றாங்க. இஸ்ரேல் வந்து நகி நகி நாங்கள் நாலாயிரத்தி ஐநூறு ட்ரக்கு உள்ளே அனுப்பிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உள்ள சம்பவங்களுக்கு உணவு கிடைக்கலன்றாங்க. ஆனால் ஒரு குரூப்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த உணவு வாங்குற இடத்துல துப்பாக்கி சூடுகள் அந்த இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்குன்றது அங்கே ஒரு நிகழ்வு. அப்படியே அங்கிருந்து தள்ளி நம்ம ஈரான் கிட்ட வந்தோம் அப்படின்னா, ஈரான் வந்து இன்றைக்கி ஒரு சில பத்திரிகைகள், டாஸ்னிம் அப்படின்ற ஒரு பத்திரிகை என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு மூணு கண்டிஷன் தான், மூணு கண்டிஷன் மட்டும் ஓகேனாங்கன்னா போதும், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல ஏற்கனவே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பழி ஏற்றுக்கணும் ஒன்று, இரண்டாவது முழுக்க முழுக்க எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வரணும், மூன்றாவது எந்த தகவலும் இங்கே நாங்கள் வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இது எல்லாமே எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வரணும். ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதலுக்கு யார் பதில் சொல்கிறீங்க, யார் பொறுப்பு ஏற்றுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஈரான் கேட்குறாங்களாம் அப்படின்னு இவங்க பாட்டுக்கு அடித்து விடுறாங்க. ஆனால் அவங்கள கேட்டால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு எதுக்குமே தயாராக இல்லை, யாரும் கற்பனைக்கு நான் பதில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்றாங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய ஊடகங்கள் இல்லை இல்லை ஈரான் வந்து தயாராக தான் இருக்குது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் கூட ஓடி வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் மூன்று அணு நிலைகள் மீது தாக்கல் நடத்தினது நடத்தினது தான், மறுபடியும் அவங்களால பயன்படுத்த முடியாது, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும், திரும்பி திரும்பி ஊடகங்களை இதை கிளப்ப வேண்டாம், நாங்கள் சாதிச்சிட்டோம், எங்கள் சாதனையை வந்து யாரும் கேள்வி கேட்காதீங்க, நீங்கள் ஈரான்கிட்ட கூட சும்மா சும்மாலாம் அது இதுன்னு பண்ணாதீங்க, நடத்தணும் தான் சொல்லிட்டு மறுபடியும் நேற்று ஒரு எக்ஸ்தலத்தில் தனது ட்விட்டை வந்து போட்டிருந்தார் என்பதும் கூடுதல் தகவல். குறிப்பாக யூகே, பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனி இவங்களும் வந்து தெஹரன் கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி கேட்டிருக்காங்களாம், அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எல்லாமே நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அடுத்து நம்ம நேராக உக்ரைன்கிட்ட போயிடலாம். உக்ரைன்கிட்ட போகும்போது ஒரு பெரிய நிகழ்வுங்க. நம்ம ஐரோப்பா மட்டும்தான் பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடையில் ரஷ்யானுடைய குருடாயில் ஒரு நாற்பத்தி அஞ்சு டாலருக்கு தான் வாங்கணும்னு சொன்னாங்கல்ல. அப்போ யூகே வந்து தனித்து நிற்கிறாங்க. யூகே என்ன பண்ணுறாங்க, வருகின்ற செப்டம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து பெரிய அளவுக்கு ப்ரைஸ் கேப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களாம். இதுக்கப்புறம் ரஷ்யானுடைய குருடாயில் யாராக இருந்தாலுமே நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபது டாலர் தான் வாங்கணுமா, அறுபது டாலர் வாங்கக்கூடாதான். அது மீறி வாங்கினாங்கன்னா அது பெரிய அளவுக்கு தடை போடுவாங்களாம் அந்த நாடுகளுக்கு. அதனால் ரஷ்யானுடைய வெல்த்தை வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து குறைக்கணும்னு முடிவில் இருக்காங்களாம். இந்த நாற்பத்தஞ்சு நா நாற்பத்தஞ்சு டே டிரான்சிஷன் பீரியடில் ஒரு டெட்லைன் கான்ட்ராக்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் பெரிய அளவுக்கு களத்தில் இறங்க போகிறோன்றாங்க. எந்த அளவுக்கு நல்லா தான் பண்ணுறாங்கல்ல. அந்த அடுத்து ஒரு நாட்டை போயிட்டு நீங்கள் இவ்வளோ விலைக்கு தான் கம்மியாக வாங்கணும் அப்படின்றது வந்து எப்படி இருக்குது? இதே ஒரு சட்டத்தை யூகேனுடைய ப்ராடக்டையும் யூகேனுடைய பொருளையும் ரொம்ப சீப் ரேட்டுக்கு தான் வாங்கணும் ஒரு நாடு அப்படின்லாம் அந்த நாட்டின் மீது நான் பொருளாதாரம் விதிப்பேன் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ காண்டு இருக்கும். அதே மாதிரி காண்டு தானே அவங்களுக்கு வரும். கேட்டால் நாங்கள்லாம் நியா நீதி நியாயம் நேர்மை பார்க்குறவங்க, மற்ற நாடுகள் ஒரு சிறு இது மாதிரி தாக்கல் நடத்தி அந்த ஏரியாவை பிடிக்கணும்னு நினச்சாங்கன்னா நாங்கள் அவங்கள பொருளாதார தடை போடுறோன்றாங்க. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, அதாவது இல்லீகலாக சட்ட ரீதியான்ற மாதிரிங்க, இல்லீகலாக இந்த குட்டி குட்டி தீவுகளை அந்த நாட்டோட பர்மிஷனே இல்லாமல் இன்ன வரைக்கும் யூகே பன்னெண்டு தீவை கைப்பற்றி இருக்காங்க. அர்ஜென்டினா கிட்ட ஒன்று, நம்ம இந்தியாவுடைய மொரீசியஸ் தீவு ஒன்று, இந்த மாதிரி பது பன்னெண்டு தீவுகள் இல்லீகலாக நீங்கள் கைப்பற்றி வச்சுருக்கீங்க யூகே. அது ரஷ்யாவே பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அதை விட மோசமாக திருடி வச்சுக்கிட்டு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த காலத்துலேருந்து நீங்கள் இன்னும் ஏமாற்றி கைப்பற்றி இருக்கீங்க. அர்ஜென்டினா உங்ககிட்ட பல முறை கேட்டிருக்காங்க, இருந்தாலும் நீங்கள் வச்சுருக்கீங்க. சைப்ரஸ் தீவு அங்கே ஒரு பகுதியை பிடிச்சி வச்சுருக்கீங்க. எல்லா பகுதியிலும் நீங்கள் போயிட்டு திருடி திருடி பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஏதோ ஆக்கிரமிப்புக்கே எதிரானவங்க மாதிரியும் உடனே ரஷ்யா மீது பொருளாதார போடுற மாதிரியும் எல்லாம் பாஸ் உலக நிகழ்வுகள் தெரியாத ஆளுங்கிட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா வெரி குட் வெரி குட்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வந்து ஏதோ நாங்கள் தான் நியாயமான ஆள், அதனால் நான் பொருளாதார போடுறேன்னு ஒரு கதையை விடுறீங்க பற்றியா? இந்த கதையெல்லாம் கேட்குறவங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் புரியுதுங்க, அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, பெரிய அளவுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இந்த மாதிரி மூமெண்ட் இல்லை. அங்கே டெக்சாஸில் இருந்து அணு ஆயுதங்களை ஒரு பன்னெண்டு டாக்டிக்கல் தெர்மோ நியூக்ளியர் பாம்பை இங்கே யூகேக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறாங்க. குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டில் பொருத்தி தாக்கல் நடத்துவதற்காக அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டான பி சிக்ஸ் ஒன் டுவெல்லையும் அது இல்லாமல் இந்த நியூக்ளியர் வெப்பன் வந்து ஐரோப்பாவுக்குள்ளாரே வந்து ரொம்ப அவசர அவசரமாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்து நேட்டோ நாடுகளுக்கு உதவி பண்ணுற மாதிரி திடீர்னு இந்த அணு ஆயுதங்கள்லாம் கொண்டு வந்து வைக்கிறத பார்த்தா ஐரோப்பாவுடைய நேட்டோ தலைவர் காலைல கூட ஆர்கே சேனலில் சொன்னேன், ஒரு நூற்றி ஐம்பது நாள் தயாராக இருங்க, ஆல்மோஸ்ட் நம்ம தயாராகிட்டோன்ற மாதிரி வந்து அவர் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இவங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் கூடிய விரைவில் ஒரு பெரிய ஒரு அணு ஆயுத யுத்தத்தை பார்க்க போகிறோம். ம் அந்த அளவுக்கு தான் தயாராக இருக்காங்க. ரஷ்யாவும் முடிச்சு கட்டணுன்ற திட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க முடிக்கிறாங்களா இவங்க முடிக்க போகிறாங்களான்றது தான் இப்போ கேள்வி. இப்போ சந்தில் ஐரோப்பாவும் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுறாங்கன்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெர்மனியினுடைய டிஃபென்ஸ் சார்பாக அந்த ஜென்ரல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் போய் செக் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கப்புறம்லாம் ரஷ்யா வந்து சைமல்டேனியஸாக ரெண்டாயிரம் ட்ரோன் பக்கம் அனுப்புவாங்களாம். அதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அது எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரே சமயத்தில் இரண்டாயிரம் ட்ரோன் உக்ரைனும் அடிக்குமா ஜெர்மனியும் அடிக்குமா? இது சொல்கிறது வந்து ஜெர்மனியுடைய ஜென்ரல் சொல்லியிருக்கிறாரு. அதனால் எல்லாமே நம்ம தயார் நிலையணும் நிலையில் இருக்கணுன்றாங்க. எல்லாமே அவங்க மனசுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ யுத்த காலத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது வீரர்களை அனுப்பாத குறையாக தான் இருக்காங்க. உக்ரைனுடைய புதிய பிரைம் மினிஸ்டர் இதுக்கப்புறம் வாரம் வாரம் அறிக்கை கொடுக்க போகிறாங்களா, என்னென்ன தரமான சம்பவத்தை செஞ்சோம், என்ன வச்சு செஞ்சோம், என்ன அங்கெல்லாம் வந்து ஹேக் பண்ணுன்ற தகவல் இதுக்கப்புறம் வாரம் வாரம் கொடுப்பாங்களாம். எல்லாமே கரெக்டாக தாங்க இருக்கும். புது பதவி புதுசாக நீங்கள் எல்லாத்தையும் அப்படி தான் பண்ணுவீங்க. ஒரு ஆறு மாதம் போட்டோம், அப்புறம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இன்றைக்கி மாஸ்கோவில் பெரிய தாக்குதல். மாஸ்கோ மக்கள் பெரிய அளவுக்கு இன்றைக்கி தூங்கி இருக்க மாட்டாங்க. இந்த வரைபடத்தில் கூட பாருங்கள், அந்த விமானமெல்லாம் எதுவுமே பறக்காது இருக்க பாருங்கள். அதாவது உக்ரைன் பகுதியும் இந்த பகுதியும் இன்ன வரைக்குமே பறக்கலை. ஏன்னா ட்ரோனுடைய தாக்குதலுக்கு பயந்துட்டு தான் பெரிய அளவுக்கு அப்படியே தான் இருக்காங்க. அதை தாண்டி நேற்று உக்ரைனுக்குள்ள ஒரு முந்நூறு ட்ரோனுக்கு மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு நாற்பது மிசைல்ஸ் பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுது அங்கே ரஷ்யாவுக்குள்ளார, சாரி உக்ரைனுக்குள்ளார. அதனால் அந்த இம்பேக்டை வந்து பழி வாங்குவதற்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்துன்ற மாதிரி வந்து புதிய பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு என்ன தோணுது? அதாவது பிரிஸ்னர் ஸ்வாப், கைதிகளை ப இது மாற்றிக்கிறாங்க. இவங்க வந்து உக்ரைன்லேருந்து ரஷ்யாவுக்கு அனுப்ப போகிறாங்க. ஆனால் இந்த சிறை கைதிகளோட ஏக்கம் பார்த்தீங்களா, அப்படி கண்ணீர் வடிக்கிறாங்க, சோகத்தில் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் இங்கேயே கூட இருந்துக்கிறோம், எனக்கு ஏதாவது ஒரு வீட்டு வேலை ஏதாவது இருந்தால் கூட கொடுங்க, நான் செஞ்சு பொழைச்சிக்கிறோம், மறுபடியும் நாங்கள் ரஷ்யாவுக்குள்ளே போகலை, போய் போனால் என்னை கழுத்து மேலே அடிப்பாங்க, எப்படி நாங்கள் போய் வாழ்கிறதுன்னு அந்த ஃபீலிங்கில் ஆகிறாங்களா அந்த மக்கள். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் சாப்பாடே ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் போட்ட மாதிரி தான் தெரியுது. நீங்கள் ரஷ்யாவை குறை சொல்லிட்டு நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க? ஏதோ கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து வளர்த்துன மரியாதை இருக்கிறாங்க இவங்கெல்லாம். சொல்லுங்க, எப்படி உணவு கொடுத்து வச்சுருக்கீங்க? கடைசியில் இப்படி ஒரு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பாவம் எப்படா என்னை அனுப்புவீங்க, இல்லை திருப்பி திருப்பி அனுப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு ஃபீலிங்கிறாங்க. அந்த ஃபீலிங்கை எடுத்து அது ஒரு பிரபகண்டாவை போட்டு உடனே ஒரு குறை சொல்கிறீங்க பார்த்தியா, வேறு லெவல்ப்பா உக்ரைன்லாம். அவங்க வந்து போகிறதுக்கு பயப்படுறாங்க, ஏன்னா அவர் வந்து சர்வ அதிகாரி, அதனால் அப்படி தான் இருப்பாங்கன்னு அதுக்கு ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெலன்ஸ்கி வந்து இன்றைக்கி சொல்லிட்டார், ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இப்போ வரக்கூடிய வாரங்களில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கோம், அவ்வளோ இந்த பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக பாசிட்டிவ் தெரிஞ்சிடும். ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம அடிக்க தயாரானதை வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, அதனால் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம், கண்டிப்பாக இந்த தடவை நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குன்றாங்க. ஸோ இந்த வீடியோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பேசிடலாம். ஈரான் ரஷ்யா மிகப்பெரிய அளவுக்கான போர் பயிற்சி நாளையிலேருந்து ஜூலை இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும், சாரி ஜூலை இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் காஸ்பியன் சீயில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி மேற்கொள்ள போகிறாங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, இந்தோனேசியாவில் ஒரு சொகுசு கப்பல் ஒன்று போகும்போது திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அங்கேருந்து மக்கள் உயிருக்கு போராடி லெகிரி குதிக்கிற பதிவு பாருங்கள். இது வரைக்கும் பத்து பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இரநூத்தி ஐம்பது பேர் அதில் பயணம் பண்ணாங்க. எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியலன்ற மாதிரியான பதிவுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. மூன்றாவது, சவுதி அரேபியாவில் ஸ்லீப்பிங் பிரின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் தேதி இவரோட பேர் வந்து Prince Al Waleed bin Khalid bin Talal. ரெண்டாயிரத்தி அஞ்சில் இவர் பதினெட்டு வயசு இருக்கும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட் ஒன்று, அந்த கார் ஆக்சிடெண்ட்டில் பெரிய அளவுக்கு கோமாவுக்கு போயிடுறாரு. மனுஷன் இருபது வருஷமாக கோமாவில் இருக்கிறார். உலகத்தில் இருபது வருஷமாக கோமாவில் இருந்த ஒரே ஒரு ஆள் இருந்தால் இவர் தான். அதனால் இவர் பேரே வந்து ஸ்லீப்பிங் பிரின்ஸ்னு வைத்திருந்தாங்க. கோமாவிலிருந்து இடையில கூட ஒரு டைம் கையெல்லாம் லைட்டாக ஆட்டினாருன்ற மாதிரிலாம் பயங்கரமாக கேக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு பில்லியனியர் ஸ்லீப்பிங் பிரின்ஸ் வந்து நேற்று உயிரிழந்ததாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஒரு வைரல் ஆச்சு. அவருக்கு ஆல்மோஸ்ட் கையெல்லாம் விரலெல்லாம் ஆட்டுறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இறந்து போயிட்டாங்க. அதனால் இது நேற்றைய தகவல் இது. அதனால் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அமெரிக்காவை வாட்டி வதைக்கின்ற புயல், மழை, வெள்ளம். டெக்சாஸில் ஆரம்பித்த ஃப்ளட்டு இன்னும் நேற்று கூட மேரிலாண்டுன்ற பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்கம். ஏனோ இந்த முறை அமெரிக்காவை போட்டு தாக்கு தாக்கு என்று தாக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு முன்னாடி பதவி ஏற்றுக்கும் போது ஒரு ஒரு டைம் ஃப்ளட் வந்தது. அந்த ஃப்ளட் வரும்போது பைடன் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தினார். நாளாக இருந்தோம்னா பறந்து பறந்து வேலை செய்யணுவார். அதனால தான் வருண பகவான் வந்து பறந்து பறந்து வேலை செய்யறியா இருந்தால் கொஞ்சம் சாப்பிடுன்ற மாதிரி தான் பெரிய அளவுக்கான பாதிப்பு தொடர்ந்து எல்லா இடத்துலையும், அதாவது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட ஏரியாக்களே வந்து மூழ்கப்படுகிறது. அப்படின்னும் போது நான் நினச்சி பார்த்தேங்க, சென்னையெல்லாம் இவ்வளோ ஃப்ளட்டெல்லாம் வந்தால் என்ன ஆக போதோ தெரியல அப்படின்றது என் மனசுக்குள்ளே வந்து அந்த இடத்துல வந்து தோணுச்சு.
வெனிசுலாவுடைய வீடியோ பதிவு. வெனிசுலாவுடைய நாணய மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டே இருக்கிறாங்க. அதனால் பொது வெளியில் தூக்கி வீசுகிறாங்க. அதெல்லாம் எதுக்குமே சேரலன்ற மாதிரி வந்து ரொம்ப கஷ்டமான காலம், கூடிய விரைவில் மீட்க வேண்டும் என்று நிக்கோலஸ் மதுராவுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருப்பதாகவும் தோணப்ப ஒரு பதிவு வெளியாகிருக்கு. அதோடு நான் முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.